என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவினைத்தான் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எச்சரிக்கையான பதிவு என்றவுடன் என் குழந்தை நீ பயம் கொள்ள வேண்டாம். நான் சொல்ல வந்த விஷயம் என்னவென்பதை நீ முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக இனி ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று தொடராது. என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்குள் ஒருவர் அடிக்கடி நுழைய முயற்சி செய்கிறார். அவர் நுழைவதற்கான முயற்சிகள் அதிகமாக எடுப்பதில்லை. ஏனென்றால் மிகவும் எளிதாகவே உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைவதற்கான அனுமதியை அவர் பெற்றிருக்கின்றார். அதே நேரத்தில் அவர் அங்கிருந்து ஒரு பொருளை எடுப்பதற்கான முயற்சிகளைத்தான் பல காலமாக செய்து கொண்டிருக்கின்றார். ஏறக்குறைய அந்த முயற்சியில் பாதி அவர் வெற்றியும் பெற்றுவிட்டார் என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் நீ இப்பொழுது பிரச்சனையில் இருக்கின்றாய். அப்படியானால் அவர் ஏற்கனவே அங்கு பாதி காரியத்தை சாதித்து விட்டார் என்பதுதானே உண்மை. என் குழந்தையே, ஏனென்றால் அவர் உன்னுடைய இல்லத்திலிருந்து எடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த பொருளானது நல்ல விஷயத்திற்காக அவர் எடுக்க நினைக்கவில்லை. மாறாக இதன் மூலமாக உனக்கு ஏதோ ஒரு கெடுதலை அதிகமாக செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் உண்மை. என் தங்கமே, நான் இன்று உனக்கு அவர் யார் என்றும் அவர் எடுக்க நினைக்கின்ற பொருள் என்னவென்றும் அதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்றும் அம்மா தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. நீயோ இன்று பிரச்சனைகள் சரியாகிவிடும், நாளை சரியாகிவிடும் என்று எதிர்நோக்கி நிற்கின்ற நேரத்தில் பிரச்சனைகள் பெரிதாகிக் கொண்டே செல்கின்றதே தவிர ஒரு நாளும் பிரச்சனைகள் குறைந்த பாடில்லை. என் பிள்ளை, அதனால் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர தெரியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். எப்படி இனி இந்த நாட்கள் முழுவதும் நம் வாழ்க்கை செல்லும்? வீட்டில் ஒற்றுமை இல்லையே, குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் புரிதல் இல்லையே, என் நேரமும் சண்டையும் சச்சரவுகளுமாக இருப்பதனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் நம்மை வேடிக்கை பொருளாக அல்லவா பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் கட்டுப்பாடாக இருக்க நினைத்தாலும் நம்மோடு இருக்கின்றவர்கள் அதை சொன்னாலும் புரிந்து கொள்வதில்லையே என்று என் குழந்தை மனம் வேதனை அடைகின்றாய்.
என் தங்கமே, இதில் உன்னுடைய தவறு மிகப்பெரிய பங்கினை வகிக்கின்றது. அம்மா, நான் என்ன தவறு செய்தேன்? குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று தானே நினைக்கின்றேன் என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்கமே, நீ என்னதான் நினைத்தாலும் நான் உன் இல்லத்திற்குள் ஒருவர் வந்து ஒரு பொருளை எடுக்கிறார் என்று சொல்கின்றேன். அப்படியானால் அவருக்கு அந்த அளவிற்கு இடத்தை கொடுத்தது யாருடைய தவறு? என் பிள்ளையே, யாராக இருந்தாலுமே இல்லத்தினுடைய வரவேற்பு அறையோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். அதைவிட நெருக்கமானவர்கள் இல்லை என்றால் அவர்களை வாசலில் வைத்தே பேசி அனுப்பிவிட வேண்டும். நீ நினைக்கலாம், அம்மா இதை எப்படி மரியாதை என்று சொல்ல முடியும்? இல்லத்திற்கு வருகின்றவர்களை எப்படி வழியிலேயே அனுப்பிவிட முடியும் என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, நிச்சயமாக ஒருவர் நல்ல எண்ணத்தோடு உன்னுடைய இல்லத்திற்குள் வருகிறார்கள் என்றால் அவர்களை பார்த்தாலே நம்முடைய மனது தானாகவே அவர்களை உள்ளே அழைத்து வந்துவிடும். அதே நேரத்தில் யார் ஒருவர் தேவையில்லாத காரியங்களை செய்வதற்காக உன் இல்லத்தை நாடி வருகின்றார்களோ அவர்களை கண்டாலே நமக்கு பேச வேண்டும் என்று தோன்றாது. நீயே அவர்கள் எப்பொழுது செல்வார்கள் என்ற நிலை உன் மனதிற்கு தோன்ற ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட மனநிலையில் யாரொருவர் உன் இல்லத்திற்கு வருகின்றார்களோ அவர்களைத்தான் நீ மரியாதை என்று சொல்லி இல்லத்திற்குள் அழைத்து வராமல் அப்படியே அவர்களை திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்று உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, இல்லத்தில் உள்ள எல்லா அறைகளையும் சென்று ஒருவர் நோட்டமிடுகிறார் என்றால் நிச்சயமாக அவரின் எண்ணங்கள் சரியில்லை என்று அர்த்தம். அடுத்தவர்களின் இல்லத்தை நோட்டம் பார்ப்பதில் அவர்களுக்கு அப்படி என்ன ஒரு ஆனந்தம் கிடைத்துவிடப் போகின்றது? என் பிள்ளையே, அப்படி ஒரு ஆனந்தத்தை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அவர்களின் எண்ணத்தில் ஏதோ ஒரு தவறு இருக்கின்றது என்பதனை நீ உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்கமே, அப்படி ஒரு காரியம்தான் உன் இல்லத்தில் நடந்தேறியது. என்னவாக இருக்கும் என்று சிந்திக்கின்றாயல்லவா? என் தங்கமே, ஒருவர் மிகவும் நெருக்கமாக உன் குடும்பத்திற்கு அடிக்கடி வந்து செல்கின்றார். அவர் உன்னுடைய உறவு என்று கூட சொல்லலாம். வருவதோடு மட்டுமல்லாமல் தேவையில்லாத குழப்பங்களை குடும்பத்திற்குள் ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்.
வாழ்க்கை துணையாக இருந்தாலும் உடன் பிறந்த உறவாக இருந்தாலும் சரி, அவர்களினுடைய எண்ணங்களில் தீய விஷயங்களை விதைக்கின்றார். அதாவது அவர் உன்னுடைய இல்லத்திலிருந்து எடுக்க நினைக்கின்ற பொருள் என்ன தெரியுமா? அதுதான் உன் குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷம். ஏற்கனவே சந்தோஷம் இல்லாமல் தவிக்கின்ற என் பிள்ளை குடும்பத்தில் இருக்கின்ற கொஞ்ச நஞ்ச சந்தோஷத்தையும் இவர் எடுத்துவிட முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். இது ஒரு நாள் இரு நாள் முயற்சி கிடையாது. பல நாள் முயற்சி, பல நாள் திட்டமிடுதல். அவர்களின் திட்டத்தை உன்னுடைய இல்லத்தில் செயல்படுத்த முயற்சி செய்கின்றார்கள். ஒருவரிடத்தில் ஒருவரை பற்றி தவறாக பேசுவதும் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களை ஒருவர் மனதிற்குள் புகுத்துவதுமாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. அவர்களுக்கு தேவை நீ சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இப்படி உன் குடும்பத்தின் சந்தோஷத்தை கெடுப்பதற்காகவே அங்கே வர நினைக்கின்ற இவர்களை முதலில் நீ இல்லத்திற்குள் அனுமதிப்பதை நிறுத்திவிடு. உனக்கு எல்லாம் தெரியும் என்பதனை நீ வெளிக்காட்டுவதை விட அவர்களை விட்டு ஒதுங்கி இருந்தாலே அதை அவர்கள் தானாகவே புரிந்து கொள்வார்கள். என் பிள்ளை, இப்பொழுது அம்மா சொன்ன இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது உன் மனது பதைபதைக்கின்றதல்லவா? நம்முடைய இல்லத்திற்குள் வந்து இது போன்ற செயல்களை எல்லாம் செய்ய நினைப்பதற்கு எப்படி இவர்களுக்கு மனது வருகின்றது? அவர்கள் குடும்பத்தில் உள்ள காரியங்களை பார்ப்பதை விட்டுவிட்டு அடுத்தவர்களின் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்று பார்க்கின்றார்களே, இதுவெல்லாம் மனித தன்மையா என்று என் பிள்ளை நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என்னுடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று நடக்கின்ற விஷயங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் முதலில் உன் இல்லத்திற்குள் வருபவர்கள் இல்லத்திற்குள் நுழைந்த உடனேயே அவர்களின் மனநிலையில் மாற்றம் வந்துவிட வேண்டும். இவர்களுக்கு நாம் எந்த துரோகத்தையும் செய்துவிடக்கூடாது என்று. அதற்கு முதலில் என் குழந்தை, இல்லத்திற்கு யார் வந்தாலும் அவர்களுக்கு முதலில் அருந்துவதற்கு நீ நீர் கொடுக்க வேண்டும். தண்ணீர் குடிக்கும் பொழுதே அவர்கள் மனதிற்குள் கொண்டு வந்த தீய எண்ணங்கள் எல்லாம் அப்படியே அந்த நீரோடு குளிர்ந்து விடும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தின் வரவேற்பு அறையில் ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு அதனுள் கல் உப்பினை பரப்பி எப்பொழுதுமே வைத்து கொண்டிரு. அது யார் உன்னுடைய இல்லத்திற்குள் எதிர்மறை எண்ணங்களோடு கெடுதல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்தாலும் அவர்களின் அந்த எண்ணங்களை உள்வாங்கிக் கொண்டு அவர்களுக்குள் நேர்மறை எண்ணங்களை கொடுக்கும். கல் உப்பிற்கு அத்தனை பெரிய சக்தி இருக்கின்றது. எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் உள்ளிழுக்கக்கூடிய தன்மை அதற்கு அதிகம். அதனால் என் பிள்ளையே, இதை செய்து பார். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தெரியும். அடுத்தவர்களால் இனி எந்த பிரச்சனையும் உன் குடும்பத்திற்குள் இருக்காது. அடுத்தவர்களின் தலையீடு இல்லை என்றாலே பாதி பிரச்சனைகள் உனக்கு தீர்ந்து விடும் அல்லவா? அம்மா சொல்வதை தொடர்ந்து செய்து உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று தேவையில்லாத மனிதர்களினுடைய சகவாசத்தை எல்லாம் நீ குறைத்துக்கொள். இனி என்றுமே உனக்கு நிம்மதி நிலைத்திருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.